உலக வங்கியின் நிதியுதவியுடன் 2019ஆம் ஆண்டு காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது கடந்த 6 வருடங்களாக இந்த விவசாய திட்டம் இலங்கையின் 6 மாகாணங்களில் 11 மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 125 மில்லியன் US dollar இதற்காக உலக வங்கி வழங்கியுள்ளது. அந்த வகையிலே வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் காணப்படும், கிளிநொச்சி மாவட்டத்தில் காணப்படும் மண்டக்கல்லாறு ஆற்றுப்படுக்கையையும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் பேராறு ஆற்றுப்படுக்கையையும் அடிப்படையாக கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக கருதப்படுவது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த அதே போல் எங்களது நோக்கம் நான் முதற் குறிப்பிட்டது போல விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அதிகரிப்பதாகும். எனவே நாங்கள் ஒரு புதிய அணுகுமுறையை இந்த விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதாவது கஸ்கேட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அல்லது விளைநீர் தொடர் தொகுதி என்று சொல்லப்படுகின்ற ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்ட குளங்களை ஒன்றிணைத்து இந்த கஸ்கேட்டினை உருவாக்கி அல்லது அடையாளப்படுத்தி அந்த கஸ்கேட்டிலே இருக்கின்ற சகல விதமான புதிய தொழில்நுட்பம், விவசாய தொழில்நுட்பங்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி அதன் மூலம் அவர்களது விளைச்சலை அதிகப்படுத்தி செலவினங்களை குறைப்பதற்காக பல தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் அண்மையில் அவ்வாறே விற்பனை செய்யாமல் ஏதாவது ஒரு வகையில் மாவாக்கியோ அல்லது வேறு ஏதாவது பொருட்களை செய்தோ சந்தையில் விற்பனை செய்வதன் மூலம் அதில் கூட அவர்கள் அதிக லாபத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான பயிற்சிகளை கூட நாங்கள் அவர்களுக்கு வழங்கி அவர்களது வாழ்வாதாரத்தை, அவர்களது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த திட்டம் நீர்ப்பாசன விவசாய திட்டம் அந்த 2 இலக்குகளையும் நாங்கள் வெற்றிகரமாக அடைந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த வருட முடிவுக்குள் நமது திட்டத்தின் இலக்குகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.